அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கர்த்திக். உங்கள் விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றும் கல், உங்கள் தேவை, கோரிக்கை, மனதார ஆசைப்படும் அத்தனை விஷயங்களையும் மேஜிக் போல நிறைவேற்றி தரக்கூடிய செவ்வந்தி கல்லை பற்றி பார்க்க போறோம். இங்கிலீஷ்ல Amythest stone நம்ம சொல்லுவோம். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலுமே தினமும் ஐந்து நிமிடங்கள் இந்த கல்லை உங்களுடைய வலது உள்ளங்கையில, ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது நிறைவேறிட்டதை போல ஐந்து முதல் பத்து நிமிடங்களுக்கு உண்மையாகவே நீங்க ஃபீல் பண்ணணும். இது செயற்கையாக இருக்கக்கூடாதுங்க. உண்மையாகவே உங்களுடைய கோரிக்கை நிறைவேறிட்டா எந்த அளவிற்கு நீங்க சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மகிழ்ச்சியான உணர்வுகளை தத்ரூபமா நீங்க கொண்டு வரணும். தினமும் இது போல நீங்க செய்யும் போது உங்களுடைய அந்த கோரிக்கை அதிசயத்தக்க வழியில் மேஜிக் போல நிறைவேறும். வராகியம்மன் கிட்ட வச்சு பூஜை செஞ்சு கொடுக்கறதுனால இந்த கல் இன்னமும் அதிகமான பலனை நமக்கு கொடுக்குதுங்க. இந்த தெய்வீக பொருட்கள் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க.